வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி மகிழலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு 8ஆம் வகுப்பில் இயல் 1ல் தமிழ் மொழி மரபை பற்றி பார்க்குறோம். இதை எழுதியவர் யார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது தொல்காப்பியர் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள் என்ற 3 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டு 27 இயல்களை கொண்டு இடம்பெறுகிறது. பொருளதிகாரத்தின் மரபியலில் உள்ள 3 நூற்பாக்கள் 91, 92, 93 இங்கே பாடமாக இருக்குது. அதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, டெட்டுக்கு படிக்கிறவங்க, தமிழ்மொழி தகுதி தேர்வு படிக்கிறவங்க, டிஆர்பிக்கு 8ஆம் வகுப்பு படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒழுங்குமுறை தான் ஒழுக்கம்னு சொல்கிறோம். மொழிக்குரிய ஒழுங்குமுறையை மரபு அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் இருக்கிறது. பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு இன்றைக்கும் அதை பின்பற்றிட்டு வரோம். செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்புகளை இந்த தொல்காப்பியம் அவர்கள் தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதான் பாடமாக இங்கே வச்சுருக்கிறாங்க. நீர், நிலம், நீர், நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும். இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவை அப்படின்னு சொல்கிறோம். கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல் நெறி வளாமை திருவில் சொல்லோடு தலால் வேண்டும். உலகம் 5 பூதங்களால் ஆனது. நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஐம்பூதங்களின் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். உலகத்தில் இரு திணைகளையும் ஐம்பால்களையும் பாகுபடுத்தி கூறுவது தமிழ் மொழியினுடைய மரபு. இருதிணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை சொல்லலாம். ஐம்பால், ஐம்பாலை பொறுத்த வரைக்கும் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலர்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்லலாம். இதோட வேறுபடுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு நிலை திரிதல் செய்யுட்கில்லை. மரபு வழிபட்ட சொல்லின் ஆன திணைப்பால் வேறுபாடு அறிந்து இந்த உலகத்தில் பொருள்களை நாம் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அப்படியே இன்றைக்கி நாம் பின்பற்றி வரோம். அதுதான் மரபு. இந்த மாதிரி மரபு சொற்களையே செய்யுளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் ஆகும். தமிழ் மொழியினுடைய சொற்களை எப்படி நம் முன்னோர்கள் மரபோடு வந்தாங்களோ அப்படியே இன்றைக்கி நாம் வரோம் சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம் விசும்பு அப்படின்னா வானம் என்ற பொருள். இந்த சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா பொருத்துக்குள்ளே கேட்கலாம், நேரடியாக ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம், பார்த்துங்க. விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம் அப்படின்னா கலவை, இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை, வளாமை அப்படின்னா தவறாமை அப்படின்னு அர்த்தம். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபு அப்படின்னா வழக்கம் என்ற பொருள். திரிதல் அப்படின்னா மாறுபடுதல் என்ற பொருள். செய்யுள் அப்படின்னா பாட்டு. தலால் அப்படின்னா தழுவுதல் அப்படின்னு பொருள். தலால் அப்படின்னா தழுவுதல் என்று பொருளாகும். அடுத்த பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. அதான் இந்த உலகம் எப்படி பயன்படுத்துறது? நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்து பூதங்களால் ஆனது. இருதிணை ஐம்பால் ஆனது. இந்த திணை பால் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படி பின்பற்றி வந்தாங்களோ அந்த மரபை இன்றைக்கி நாம் பின்பற்றி வரோம். தமிழ்மொழி சொற்களை வழங்குவதில் இந்த மரபுகள் மாறினால் பொருள் மாறிவிடும். ஆனால் அந்த மரபுகளை இன்றைக்கி நாம் பின்பற்றிட்டு வரோம். அதுக்கு உதாரணத்துக்கு அளபடை கொடுத்துருக்குறாங்க. அளபடை பார்க்கலாம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் நாம் இணைய வழியில் வாங்கி மகிழலாம். அளபடை, அளபெடுத்து வருவது அளபடை. புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றிற்கு உரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்கிற மாதிரி பயன்படுத்துவது உண்டு. அந்த மாதிரி இந்த பாடலில் இடம்பெறக்கூடிய வளாமை, தலால் ஆகிய சொற்களை இதில் பாருங்கள். வளா இல்லு கூட்டலா தான் லா. அப்படி ஆங்கிற நீண்டு ஒலிக்கக்கூடிய நெடில் குறிலாக ஆ அப்படின்னு அளபெடுத்திருக்கிறது. அதே மாதிரி தலால், தலாங்கிறது இல்லு கூட்டலா நெடில், அது அளபெடுத்து மறுபடியும் குறில் எழுத்தாக வந்திருக்கிறது. அப்போ 2 1 3 மாத்திரை அளவு வருகிறது. அப்போ அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக தான் லாவை ஆ என இடம்பெற்று உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை அளபடை, உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது உயிரளபடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் அளபடை. சரி, முன்னோர்கள் எப்படி வழங்கினாலும் அப்படியே பின்பற்றி நாம் இன்றைக்கி வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக இந்த இளமை பெயர்களை சொல்லலாம், ஒளிபரப்பை சொல்லலாம். இளமை பெயர்கள் புலிக்கு புலிப்பரல் தான் சொல்லுவாங்க. சிங்க சிங்க குருளை, யானை யானை கன்று, பசுங்கன்று, ஆடு குட்டி தான். அதே மாதிரி புலி உரும்பும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். எல்லாமே நம்ம முன்னோர்கள் பயன்பாட்டில் இருக்கிறது தான். அடுத்து இது ஒளிமுறை அவசியம் வினாக்களை கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சிலாம் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. ஒரு மதிப்பெண்ணில் அவசியம் பாருங்கள். இது பொறுத்துகளையும் கேட்டிருக்கிறாங்க பாருங்கள்.
அதே போல் பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன விசும்பில் வானத்தில். இயற்கையை போற்றும் தமிழர் யாருன்னா மரபு தான். இருதிணை என்று சொல்லை பிரிக்கணும், 2 கூட்டல் திணை என்று பிரிக்கலாம். ஐம்பால் 5 கூட்டல் பால் அப்படின்னு பிரிக்கலாம். வேற என்ன பயிற்சி வினாக்கள் அவ்வளோதான். மீதி இருக்கிறத நம்ம அடுத்தது ஒரு காணொலியில் பார்க்கலாம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே வாங்கி நாம் மகிழலாம். நன்றி, வணக்கம்.